தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய MST School of Trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்மளுடைய MST iCore 2.0 அப்படிங்கிற advanced price action based indicator நம்மளுடைய எல்லா மார்க்கெட்லேயும் ரொம்ப நல்ல விதமாக நல்ல ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதை நிரூபிக்கிறதுக்காக பேங்க் நிஃப்டியோட வீடியோ வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் வீடியோ போடாட்டியும் மற்ற மற்ற நாளில் ப்ரீவியஸ் டேயோட பெர்ஃபார்மன்ஸை ஒட்டுமொத்தமாக நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம். அது மூலயமா நீங்கள் கால்குலேட் பண்ணினீங்கன்னா ஒரு நாள் லாஸ் வந்தாலும் பல நாட்கள் வந்து நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கிது. அதனால தான் சொல்கிறோம், ஓவராலாக நம்ம வந்து இந்த MST iCore 2.0வை யூஸ் பண்ணுறது மூலயமா நமக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு லைவாகவே ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸ் கொடுங்க, ஃபீட்பேக் கொடுங்க. வேறு ஏதாவது அப்டேட் பண்ணணும், இல்லை இருக்கிற செட்டிங்ஸில் இதெல்லாம் தேவையில்லை, ரொம்ப சிம்பிளஸ்ட்டாக கொடுங்க, இல்லை இந்த ஃபீச்சர்ஸ்லாம் முக்கியமாக இருக்குது, இல்லை நான் உங்கள் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன், இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் பேட்டர்னை வந்து உங்கள் இண்டிகேட்டரோட யூஸ் பண்ணும்போது அக்யூரசி லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஃபீட்பேக்கோ கமெண்ட்ஸோ இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா யூடியூப் சேனல்லையே கமெண்ட் கொடுங்க. அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸும் ரொம்ப வேல்யூபிளாக நாங்கள் மதித்து அதுக்கான நடவடிக்கை எடுப்போம். இப்போ நம்ம இண்டிகேட்டரை ஆட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இண்டிகேட்டர் வந்து ஃப்ரீ கிடையாது, சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸ் தான் கொடுக்குறோம் with unlimited life time validity. இப்போ இந்த இண்டிகேட்டர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது இல்லையா, மேலே இந்த இடத்துல போனீங்கன்னா இந்த டைமிங் இருக்குல்ல, 5 minutes 15 minutes இருக்குல்ல, அந்த லைனில் போனீங்கன்னா இந்த இடத்துல இண்டிகேட்டர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல ஃபேவரெட்டு, பர்சனல், டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் கீழே கடைசியாக இருக்கிறதுக்கு பேர் இன்வைட் ஒன்லி அப்படின்னு சொல்லி, அதில் நம்மளுடைய MST iCore 2.0 அப்படிங்கிறது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு உங்களுக்கு ஒன்று தான் வரும். நீங்கள் லைஃப் டைம் மெம்பர்ஸாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த iTrend 2.0 indicator உங்களுக்கு காம்ப்ளிமெண்டரியாக ஃப்ரீயாக கிடைக்கும். இது என்ன சார் அது iTrend 2.0 அப்படிங்கிறதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் ஷார்ட்டாகவும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த iCore 2.0 அப்படிங்கிறது நமக்கு எந்த இடத்துலேருந்து மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆகும், எந்த இடத்துல மார்க்கெட்டு போகும் அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாக நமக்கு காட்டிடும். இது நான் 1 மினிட்ல வச்சுருக்கேன். 15 மினிட்ஸில் வச்சாலும் உங்களுக்கு அதே தான் உங்களுக்கு காட்டும், 5 மினிட்ஸில் வச்சாலும் அதே தான் உங்களுக்கு காட்டும். பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணும்போது நம்ம ஸ்டாப் லாஸை குறைச்சிக்கிட்டு டைனி 2வில் வச்சுக்கிறோம். நிஃப்டிக்கு டைனி 3 கூட நம்ம வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ கடைசியாக நேற்று வந்து சிக்னல் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே நேற்று ஒரு சிக்னல் மாறிச்சா அப்படின்னா மாறல. முந்தா நாள் நமக்கு சிக்னல் கிடச்சிச்சு, பை சிக்னலு, ப்ராஃபிட் போச்சு, மேலேருந்து செல் ஆக்டிவேட் ஆச்சு, கீழே வந்துச்சு. மறுநாள் முடிஞ்ச உடனே நமக்கு இந்த சிக்னல் மாறுனுச்சா அப்படின்னா மாறல. இந்த இடத்துல செல் ஆக்டிவேட் ஆகி எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சு. ஆனால் மறுநாள் வந்து நமக்கு சிக்னல் மாறிச்சான்னா மாறல. என்ன ஆக்டிவேட் ஆச்சோ, லாஸோ ப்ராஃபிட்டோ அது அப்படியே நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுது. நேற்று என்ன ஆச்சு அப்படின்னா நமக்கு பையி இங்கே ஆக்டிவேட் ஆச்சு. ஆனால் லோ வந்து 51,259, நம்மளோட என்ட்ரி வந்து 51,252. கிட்டத்தட்ட 7 பாயிண்ட் மிஸ் ஆகிடுச்சு. 7 பாயிண்ட்டுனா நமக்கு 100 ரூபா கிட்ட எக்ஸ்ட்ரா ரிஸ்க்கு. நம்ம சொல்லியிருக்கோம் 150 ரூபா வரைக்கும் பேங்க் நிஃப்டியில் எக்ஸ்ட்ரா ரிஸ்க்கு, மற்றதில் வந்து 500 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா ரிஸ்க் வச்சுக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா ரிஸ்க் எடுக்கிறத இந்த மாதிரி விஷயத்தில் கிடைக்கல அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரிஸ்க் எடுக்கிறத டார்கெட்டில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்டாப் லாஸில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ நேற்று என்னாச்சு, நமக்கு கரெக்டான என்ட்ரி கிடைக்கல, ஒரு 7 பாயிண்ட் நமக்கு குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம அதை என்ட்ரியாக கன்சிடர் பண்ணிக்கிட்டு செகண்ட் கேண்டிலோட ஹையஸ்ட் என்ன வேல்யூ இருக்கோ அதுலேருந்து நம்ம டார்கெட்டு கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி நம்ம இண்டிகேட்ரு ரிலீஸ் பண்ண ஆரம்ப காலத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிற அடிப்படையில் பாருங்கள், பை ஆக்டிவேட் ஆகிருக்கு, ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு, செகண்ட் டார்கெட் கொடுத்துருச்சு, தேர்ட் டார்கெட் வந்து ஆல்மோஸ்ட் கொடுத்துருச்சு. இதுதான். அப்படி இல்லை சார், நான் வந்து டச் பண்ண பிறகு ரிவர்சலில் தான் எடுப்பேன் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா நேத்தி நமக்கு என்ட்ரி கிடைக்கல, அவ்வளோதான். நோ என்ட்ரி டே எஸ்டர்டே. அதில் அதுக்கு போக நம்ம இது வச்சுருக்கோம், நூன் மார்க்கெட்லேயாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் நமக்கு மார்னிங் கிடைக்கலன்னா நூன் மார்க்கெட்டில் கிடச்சிருக்கு. ஓகேவா? இங்கே பாருங்கள், பை என்ட்ரி கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு டார்கெட் கிட்ட போகும்போது மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகிடுச்சு. அதை நீங்கள் எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும், 30 செகண்ட்ஸில் வச்சு பாருங்கள். 30 செகண்ட்ஸில் வச்சு பார்த்தோம்னா நமக்கு 3:09க்கு பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. இந்த இடத்துல 3:18க்கு நமக்கு டார்கெட் கொடுத்துருக்கு. 431 டார்கெட்டு, 431 தான் ஹை போயிருக்கு. எவ்வளோ அக்யூரசி பாருங்கள். இது 30 செகண்ட்ஸில் தான் ரெக்கார்ட் ஆகிருக்கு. 15 மினிட்ஸில் இந்த ப்ரைஸ் வந்து ரெக்கார்ட் ஆகலை. இதெல்லாம் வந்து சரியான ஒரு டெக்னிக்கல் ஸ்கில் இருந்தால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைமிங்க்கும் மார்க்கெட்டு அந்த சாஃப்ட்வேர் என்ன கேப்சர் பண்ணதோ அதை பொறுத்து தான் நமக்கு இங்கே தெரியும், கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் தெரியும். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டான முறையில் ஒரு புல்லிஷ் R3C கிடச்சிருக்கு. நம்முடைய பை ஜோனுக்கிட்டே இருக்குது. பக்கா என்ட்ரி, நம்மளுக்கு சூப்பரான ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. 3:18க்கே மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நமக்கு டார்கெட்டு குடிச்சிருச்சு. இதுதாங்க நம்மளுடைய இண்டிகேட்டரு. இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ இதையே நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டாக்கில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். என்ன ஸ்டாக் போகலாம், நீங்களே ஏதாவது ஸ்டாக் சொல்லுங்கள். ஏதோ ஒரு ஸ்டாக்கு HDFC bank எடுத்துக்கலாமா? அதான் ஃபஸ்ட்டு இருக்குது, அதே எடுப்போம். இப்போ நேற்று என்ன ஆயிருக்கு HDFC பேங்க்லன்னு சொல்லி பார்ப்போம். செட்டிங்ஸ்க்கு போகிறேன், ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்துட்றேன். ஓகேவா? வேறு ஒன்றுமே கொடுக்கல. இப்போ நமக்கு பை ஆக்டிவேட்டாக இருக்கா செல் ஆக்டிவேட்டாக இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். 30 செகண்ட்ஸில் இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம சிக்னலை மாற்றிக்கலாம். இது வந்து டிஃபால்ட்டில் தானே இருக்குது. ஆமாம், டிஃபால்ட்டில் தான் இருக்குது. அப்போ நேற்று நமக்கு கிடைக்கல பை என்ட்ரி வந்து நமக்கு HDFCலையும் கிடைக்கல, மிஸ் ஆகிடுச்சு. சரி, வேறு ஏதாவது ஸ்டாக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா என்ன ஸ்டாக்ஸ் பார்க்கலாம்? அடுத்தது இந்தியன் ஸ்டாக்ஸ் பார்க்கணும் இல்லையா? கண்ட்ரியில் போயிட்டு இந்தியாவை செலக்ட் பண்ணுங்கள், இந்தியா. சரி, இப்போது ரிலையன்ஸ் இருக்குது, ரிலையன்ஸ் பார்க்கலாம். ஸோ ரிலையன்ஸில் நல்லா பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு செல் ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஹை வந்து 3023.50. நம்மளோட என்ட்ரி வந்து 3020 இந்த இடத்துல பாருங்கள். அதாவது கரெக்டாக 10 மணிக்கு செல் ஆக்டிவேட்டாக இருக்குது. இதில் ரிலையன்ஸில் 3026 வந்து ஹை போயிருக்கு. நம்மளுடைய என்ட்ரி வந்து 3025. அப்போ கரெக்டான முறையில் நமக்கு செல் ஆக்டிவேட்டாக இருக்குது, எக்ஸாக்டாக இருக்குது. அப்படியே நம்ம செட்டிங்ஸுக்கு போகிறோம், நம்மளுடைய செல்லோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுறோம். டார்கெட் கொடுத்துருக்கா இல்லைன்னு சொல்லி பாருங்கள். பக்காவாக டார்கெட் கொடுத்துருப்பாரு. 3015, கிட்டத்தட்ட 15 பாயிண்ட் நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஒரு 1000 ஷேர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 15,000 ஆகிடுச்சு. 500 ஷேர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 7,500 ஆச்சு. வெறும் 100 ஷேர் எடுத்தாலே உங்களுக்கு 1,500 ரூபாய் ஆயிடுச்சு. இதுதான் நம்முடைய அக்யூரசி. இப்படி நீங்கள் எந்த மார்க்கெட்டில் எதை நீங்கள் எடுத்துக்கிட்டு பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போது CRUDEOIL லாம் எடுப்போம். CRUDEOIL என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்கள். CRUDEOIL எங்கே இருக்குது? இப்படி நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்ட ஆரம்பித்தேன் அப்படின்னா என்ன ப்ராப்ளம்னா வீடியோவோட லென்த்து வந்து பெருசாக போயிடும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் என்ன பண்ணுறோம், நிறையா ஸ்கிரிப்ட் நம்ம காட்ட மாட்டேங்கிறோம். இண்டிகேட்டர் வாங்கின பிறகு நீங்கள் எத்தனை ஸ்கிரிப்ட்னாலும் பாருங்கள், எத்தனை டவுட்னாலும் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியாதவங்க மறுபடியும் வீடியோ பாருங்கள், நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஓகேவா? இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இப்போ இன்னொரு வீடியோ போடுறேன். MST i10 2.0 அப்படின்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டாக்குக்கு ஒரு ஸ்க்ரீனர் கொடுத்துருக்கோம். புல்லிஷ் மொமெண்டம் ஸ்க்ரீனர் இருக்குது. அந்த ஸ்க்ரீனரை யூஸ் பண்ணி அந்த MST ஐ கோரில் நம்ம யூஸ் பண்ணலாம், MST ஐ ட்ரெண்டில் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் யாராவது செட்டிங்ஸ்க்கு போங்க, ஐ ட்ரெண்டிங் இருக்குது பாருங்கள், அதை ஆட் பண்ணிக்கங்க.
இதை ஆட் பண்ண பிறகு நமக்கு எந்த பக்கம் பை எந்த பக்கம் செல்லுன்னு தெரியும். இந்த க்ரீன் லைனுக்கு மேலே போச்சுன்னா பை, இந்த க்ரீன் லைனுக்கு கீழே வந்துச்சுன்னா செல்லு. ஓகேவா? அதில் ஒரு கன்ஃபர்மேஷனை நம்ம கொடுப்போம். சரி, அது போக லாங் டேர்முக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் சொல்லி நம்ம இந்த MST i10 கொடுத்துருக்கோம். லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்ட்ராடேவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இது வந்து 30 செகண்ட்ஸில் வச்சுருக்கேன். இதில் வந்து பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் வந்து 30 மினிட்ஸு. 30 மினிட்ஸில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். இந்த இடத்துல பாருங்கள், இங்கே மார்க்கெட் இங்கேயே ஓவரிங் ஆகிட்டு இங்கே நமக்கு பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. எது வரைக்கும் போயிருக்கு? செல் ஜோன் வரைக்கும் போயிருக்கு. இப்போ என்ட்ரி எங்கே கிடச்சிருக்குங்க? 50,100 ரூபாயில் கிடச்சிருக்கு. நம்ம இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை வாங்கி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வீக்கோட இல்லை நெக்ஸ்ட் மந்த்தோட இல்லை மந்த்லி எக்ஸ்பைரியோடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸு 49,500 கால் ஆப்ஷனை வாங்கி வச்சுக்கணும். அப்படி இல்லையா 49,500 புட் ஆப்ஷனை செல் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு இன்சூரன்ஸாக ஒரு 1000 பாயிண்ட் மேலே போயிட்டு இந்த இடத்துல 51,300 கால் ஆப்ஷனை பை பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு ரொம்ப லாஸ் வராது. அப்போ இங்கே 49,500லேருந்து எவ்வளோ ஹை போயிருக்கு பாருங்கள், 51,500, 51,700, 1000 பாயிண்ட் கிட்ட ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. எத்தனை நாளையில்? 24 ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் 3 வரைக்கும் ஒரு வாரத்திலே நமக்கு ஒரு 1000 பாயிண்ட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இப்படி நீங்கள் ஒவ்வொரு வாரமாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாக்காக நீங்கள் செலக்ட் பண்ணி அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்னு யோசிங்க. பிடிச்சிருந்தா அந்த ட்ரெண்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே செல்லேருந்து பை வந்திருக்கு, பையிலேருந்து இவ்வளோ தூரம் மேலே போயிருக்கு. அப்போ நமக்கு HDFC பொறுத்த வரைக்கும் 1600 நமக்கு பை ஆக்டிவேட்டாக இருக்குது, 1625. இப்படி நீங்கள் ஒவ்வொரு ஸ்கிரிப்டாக எடுக்கணும். எது உங்களுக்கு பெஸ்ட்டு மேட்ச் கிடைக்குதோ அந்த ஸ்கிரிப்டையே நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ட்ரேட் பண்ணணும். 30 மினிட்ஸ் சொல்கிறேன், நீங்கள் 5-15 மினிட்ஸில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஓகே அப்படின்னா அதில் ஃபாலோ பண்ணுங்கள். 5 மினிட்ஸில் வச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஐ ட்ரெண்டில் நம்ம நிறையா டெக்னிக்ஸ் உள்ளே கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஓப்பன் ஹைலோ இருக்குது, புல்லிஷ் இருக்குது, பேரிஷ் பேட்டர்ன் இருக்குது. அது போக இங்கே செஷன் டைம் பிரேக் அவுட் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஹைலோ கிடைக்கும், பி ட்ரெண்ட் இருக்குது, பொசிஷனல் ட்ரெண்ட் இருக்குது, மூவிங் ஆவரேஜஸ்ஸு, விவேப்பு, அப்புறம் மூவிங் ஆவரேஜ் பேஸ் பண்ணி சிக்னலு, இது எல்லாமே நம்ம இதில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அதை நீங்கள் ஃப்ரீயாகவே காம்ப்ளிமெண்டரியாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ட்ரெண்டு பேஸ்டு, ஐ ட்ரெண்டுங்கிறது ட்ரெண்டு பேஸ்டு, ஐ கோருங்கிறது மார்க்கெட்டு வந்து எல்லாமே செல்லில் இருப்பாங்க, நமக்கு பை காட்டும். எல்லோரும் பையில் இருப்பாங்க, நமக்கு செல், பையில் இருந்தால் செல்லு காட்டும், செல்லில் இருந்தால் பை காட்டும். ஒரு வித்தியாசமான இண்டிகேட்ரு. ஆனால் அக்யூரஸிங்கிறது 87% நமக்கு எக்ஸ்ட்ராவே இருக்குது.
87.6% நமக்கு கிடைக்கிது. இதுதான் மார்க்கெட். ஏன்னா எல்லோரும் பை நினைக்கும் போது மார்க்கெட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக திங்க் பண்ணும். எல்லோரும் செல்லுன்னு நினைக்கும் போது மார்க்கெட் அதுக்கு ஆப்போசிட்டாக திங்க் பண்ணும். இது second I trend indicator trend based, ஓகேவா? ஐ கோர் இண்டிகேட்டர் வந்து கால்குலேஷன் பேஸ்டு. ஸோ ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக்ஸ் வாங்கி சேல் பண்ணுறவங்க ஒன்லி ஃபார் பை என்ட்ரிக்கோ செல் என்ட்ரிக்கோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஐ ட்ரெண்டை யூஸ் பண்ணலாம். INTRA DAY ட்ரேட் பண்ணுறவங்க, ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு ஐ கோர் யூஸ் பண்ணிக்கலாம். இது லைட் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். டீட்டெயில்டு வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, பாருங்கள். டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. வாழ்த்துக்கள். உங்களுடைய ஒவ்வொரு நாட்களும் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய MST school of trading சார்பாக இன்னொரு முறை வாழ்த்துக்கள். Happy teachers day. அன்று ஆசிரியர் தினமாக இருப்பதால் ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் டீச்சர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி Extra Offer இருக்குது. டீச்சர்ஸோ இல்லை டீச்சர்ஸ் ஃபேமிலியாகவோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு லைஃப் டைம் பிளானில் எக்ஸ்ட்ரா 10,000 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டு இன்றைக்கி இருக்குது. நன்றி.